விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தவனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். பதினைந்தாம் தேதி ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை ஆனி மாதம் ஒன்றாம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் என்ன, ராகு காலம், யமகண்டம், நல்ல நேரம், யாருக்கு சந்திராஷ்டமம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனத்தினுடைய பயனுள்ள அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் உத்தர நட்சத்திரத்துல காலை எட்டு மணி ஐம்பத்தாறு நிமிடங்கள் வரைக்கும் சஞ்சாரம் செய்கிறார். அதற்கப்புறம் மேல் ஹஸ்த நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். இன்னைக்கு நாள் முழுதுமே நவமி திதி, மரணயோகம் கூடிய நாளாகவும், இன்றைய ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை, இன்றைய யமகண்டம் பிற்பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை, இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. அவிட்ட நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் காலை எட்டு மணி ஐம்பத்தாறு நிமிடங்கள் வரைக்கும். அதற்கப்புறமேல் சதய நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக கிழக்கு, பரிகார பொருளாக தயிர், வழிபட வேண்டிய தெய்வமாக பார்த்தசாரதி பெருமாள். இப்படி சந்திரன் உத்திரம் ஹஸ்தம்ங்கிற நட்சத்திரத்துல இன்னைக்கு சஞ்சாரம் செய்ய போறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் தரும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம் சார்? மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் இந்த மூணு கிலோ மிச்சர்ல முந்திரி பருப்பை தேடுற மாதிரி இந்த பகை கொண்ட உலகத்துல பாசம், அன்பு, நேசம், ஒரு அரவணைப்பு அப்படிங்கிறத தேடுவதற்கான தருணங்கள். உறவுகளின் போராட்டம், உரிமைகளின் மாறாட்டம். சண்டை நடந்துருச்சு, பிரச்சனை நடந்துருச்சு, சமாதானம் நடக்கணும்ல, சமாதான தூது விடணும்ல, சமாதான உடன்படிக்கை வரணும்ல. இந்த பழிக்கு பழி வாங்குறேன், இந்த கோவப்பட்டா திருப்பி பேசுறேன், எப்ப பார்த்தாலும் திட்டுறேன் அப்படிங்கிறது இல்லாம அஹ் முத்தான விஷயங்களை தேட வேண்டிய தருணங்கள். வாழ்க்கையில சிரிப்பு, சந்தோஷம், ஆறுதல் இதை தேட வேண்டிய தருணங்கள் இன்னைக்கு மேஷராசி நேர்களுக்காக இருக்கும். உறவுகளோட எதிர்ப்பு அப்படிங்கிறதும் இருக்கும். அடுத்து இருக்க ரிஷபராசி நேர்களை பொறுத்தவரையிலும் இந்த காது மூக்கு தொண்டை சம்பந்தப்பட்ட உபாதை தொந்தரவு அதிகமா இருந்துட்டே தான் இருக்கும். இந்த ஊர் எல்லையில நம்ம தும்மினோம்னா, வீட்டுல தும்மினா ஊர் எல்லையில கேட்கும், அடேங்கப்பா அவர் தான் தும்முறாரு போல இருக்குப்பா அப்படின்னு. இந்த தலை வலிக்குது சார், ஒற்றை தலைவலி, சைனஸ், அலர்ஜி, இந்த மூக்கு அரித்து அரித்து தொடர்ந்து தும்மல் மாத்தி மாத்தி வர்றது. அப்புறம் யாரு ஜில்லுன்னு உங்களை சாப்பிட சொன்னா, அப்புறம் யாரு தலைக்கு தண்ணி தண்ணி ஊத்திக்க சொன்னது, இந்த ஏசிலேயே அப்புறம் தலைக்கு மேலவே ஏசி அடிச்சிட்டு இருந்ததுன்னா இந்த பாதிப்பெல்லாம் வரதானே செய்யும். இப்படி இந்த காது மூக்கு தொண்டை சம்பந்தப்பட்ட உபாதை, என்டி என்டி இஎன்டி அடுத்து இருக்கிற மிதுனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் ஹலோ சௌக்கியமா அப்படின்னு கேட்க வேண்டிய தருணங்கள். எதிரிகளின் கூடாரத்துல நிச்சயமா சலசலப்பு அப்படிங்கிறது இருந்துகிட்டே தான் இருக்கும். யாரெல்லாம் உங்களை டிஸ்கரேஜ் பண்ணாங்களோ, யாரெல்லாம் உங்களை வந்து குறைத்து எடை போட்டார்களோ, யாரெல்லாம் உங்களுடைய திறமைய கேலி கிண்டல் நக்கல் நையாண்டிலாம் செஞ்சாங்களோ அவங்களுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய தருணம் அப்படிங்கிறது வார்த்தையினால இல்லை, வாயினால இல்லை, உங்களுடைய செயல்பாடுகளினால் பதில் சொல்ல வேண்டிய தருணம் மிதுனராசி நேயர்களுக்காக உண்டு. மையிட்ட கண்ணே உன்னை மறந்தால் இறந்தே விடுவேன் அப்படின்னு சொல்ற அளவுக்கு அன்புக்குரிய துணை கிட்ட பாசம், அன்பு, காதல் இதெல்லாம் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். ரொமான்டிக்னஸ் அப்படிங்கிறது ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். திரை இசை பாடல்கள் மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு மிதுனராசி நேயர்களுக்காக நிறைய இருக்கும். இயல் இசை, நாடகம், பாட்டு, கலை இதன் மீதெல்லாம் அதிக ஈர்ப்பு, மோகம், இதற்கான நேரம் அப்படிங்கிறதும் மிதுனராசி நேயர்களுக்காக. அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ஷாப்பிங் செஞ்சே தான் தீருவேன். இருக்கிற பணத்தை செலவு பண்ணி தான் ஆகணும். அதெல்லாம் இல்லை, இதை வாங்குவேன். இந்த பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், அப்புறம் இந்த பிராண்ட் ஐட்டமாக வரிசையாக சூப்பர் மார்க்கெட்டில் அடுக்கி வச்சிருப்பாங்க. உடனே சூப்பர் மார்க்கெட் ஸ்டோரான்னா சோழன் ஸ்டோரா, சேரன் ஸ்டோரா, வேற ஒரு ஸ்டோரான்லாம் கேட்கக்கூடாது. ஸ்டோருக்கு போக வேண்டிய அமைப்புங்கிறது இருக்கும். சூப்பர் மார்க்கெட்டில் ஏறுறது என்ன, இறங்குறது என்ன, ரவுண்ட் அடிக்கிறது என்ன, பில் போடுறது என்ன, அடடா விஐபி கஸ்டமர்னா நீங்க தானே பார்த்துங்களேன். அந்த விஐபி கார்டெலாம் கரெக்டாக எடுத்து வச்சுட்டீங்களான்னு பார்த்துங்க. அந்த விஐபி கார்டுக்கான நம்பர் கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டீங்கன்னா கூட உங்கள் பாயிண்ட் எல்லாம் ரீடிங் பண்ணி கொடுத்துருவாங்க. அதெல்லாம் நல்லா ரீடிங் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இன்னைக்கு நான் இந்த பிராண்டு தான் யூஸ் பண்ணுவேன், மற்றதெல்லாம் வேண்டாம், எனக்கு அதுதான் வேணும் அப்படின்னு இந்த பெட்டர்மாஸ் லைட்டே தான் வேணுமா அப்படின்னு கடகராசி நேயர்களை பார்த்து கேட்க வேண்டிய நிலை. அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சார் நான் அன்னைக்கே சொல்லிட்டேன், இப்படிதான் என்னால் பண்ண முடியும், இவ்வளவுதான் செய்ய முடியும், இதை தாண்டி கேட்காதீங்க அப்படின்னு. ஏன் எக்ஸ்ட்ரா நம்பர் கேட்குறீங்க, ஏன் எக்ஸ்ட்ரா சார்ஜ் கேட்குறீங்க? இந்த பத்து ரூபாய், இருபது ரூபா, ஐம்பது ரூபா, அறுபது ரூபாய்லாம் எக்ஸ்ட்ரா கேட்டாலே கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. ஏன்னா இங்கிருந்து இங்கே போறதுக்கு இவ்வளவா, எதுக்கு இவ்வளோ, கொஞ்சம் ஏமாந்தா தலையில தபையில வாசிச்சிருவீங்களே, மிளவா அரைச்சிருவீங்களே, அப்புறம் சாம்பார் பொடி மல்லிப்பொடியெல்லாம் கூட அரைச்சிருவீங்களே. உஷாரா இருக்கணும் சிம்மராசி நேயர்களே. அதே மாதிரி நீங்க என்ன சொன்னீங்க, என்ன பேசுனீங்க, என்ன எஸ்டிமேஷன் கேட்டீங்க, என்ன எஸ்டிமேஷன் கொடுத்தீங்கிறதெல்லாம் கரெக்டாக ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அதே மாதிரி குடும்பத்துல நல்ல அந்யூன்யமான தருணங்கள், உறவுகளுக்கு இடையே மகிழ்ச்சி தரக்கூடிய நிலை அப்படிங்கெல்லாம் பெரிய அளவுக்கு இருக்கும். பொருளாதாரம் தேவைக்கேற்ப அப்படிங்கிறது இருக்கும். கொஞ்சம் ரொட்டேஷன் அடிக்கிற மாதிரி தான் இருக்கும். சமாளிஃபிகேஷனுங்கிறத எடுத்து விடுங்க, சூப்பராக சமாளிச்சிருவீங்கன்னா பார்த்துக்கங்களேன். அப்போ ஆடுற மாட்டை ஆடி கறக்கிறதும், பாடுற மாட்டை பாடி கறக்கிறதும், டெக்னிக்கலாகவே பேசி நிறைய விஷயத்தை ஜெயிக்கிறதும், குடுக்கல் வாங்கல் திருப்திகரமாக இருக்கிறது, கொஞ்சம் தொய்வாக வேண்டிய அமைப்பு இருந்தாலும் கொஞ்சம் இட்டு சமாளிச்சு ரொப்ப வேண்டிய தருணம் சிம்மராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் விடாது கருப்பு, உங்களை பிடிச்சது துரத்து வந்துக்கிட்டே தான் இருக்கும். சந்திரனையே கேது பிடிச்சிக்கிட்டாரு. அப்புறம் இந்த கொஞ்சம் மிச்சம் மீதி சொச்சம், இந்த சொ இந்த கஞ்ச பிஸ்னாரித்தனம் அப்படிங்கிறதெல்லாம் எட்டி பார்க்கத்தான் செய்யும். கேது மனதினுடைய சுருங்கின நிலை. அப்போ உங்களுடைய வரவு செலவு, உங்களுடைய தாம்பீகம், உங்களுடைய ஆடம்பர செலவுகள் இதெல்லாம் சுருக்க வேண்டிய தருணம் அப்படிங்கிறது இன்னைக்கு இருக்கும். வேண்டாங்க, எதுக்கு நடந்தே போயிடுவோம், பக்கத்துல தானே, எதுக்கு வெட்டி செலவு, எதுக்கு வீண் செலவு, இந்த வீண் செலவு வெட்டி செலவு மிச்சம் மீதி இதெல்லாம் இழுத்து பிடிக்க வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது உங்களுக்காக இருக்கும். ஆஹ் கொஞ்சம் சின்ன சின்ன விஷயங்கள்லாம் கூட மிச்சம் பிடிப்போம். இப்படி சிறுக சிறுக சேர்த்து பெருக வைக்க வேண்டிய தருணம் அப்படிங்கிறது கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். நம்மளும் எவ்வளவோ நல்ல பேர் எடுக்கணும்னு வேலை செய்யற இடத்துலலாம் ட்ரை பண்றோங்க. வியாபாரத்துல நம்பிக்கையை சம்பாதிக்கணும்னு படுபயங்கரமா ட்ரை பண்றேன். ஆனா எல்லாமே டைவா தான் போகுது, குட்டிகரணமா தான் போகுது. வாசனாதி திரவியங்களின் மீது பெரிய ஈர்ப்பெல்லாம் எனக்கு இல்லை சார். நார்மலா இருக்கிறது இருந்தா போதும். இந்த ஆஃபீஸு கூட பாருங்களேன், அயன் பண்ணாத சொக்கா அயன் பண்ணாத வஸ்திரமா தான் கிடைக்குது. அப்படியே தான் கொஞ்சம் மேனேஜ் பண்ற மாதிரி இருக்கு அப்படின்னு. இந்த டல் அடிக்கிற கலரு, லைட் கலரு, அதை எதுக்குங்க நம்ம பத்தோட ஒன்று பதினொன்னா இருந்துருவோம், அத்தோட ஒன்று இதுவும் ஒன்று, நானும் அதுல ஒண்ணு அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணம் கன்னிராசி நேயர்களுக்காக. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்த விறுவிறுப்பு சுறுசுறுப்புக்கெல்லாம் பஞ்சம் இருக்காது. ஸ்பீடுன்னா ஸ்பீடு, அப்படி ஒரு ஸ்பீடு. மாலை நேரத்துல இரண்டு சந்தோஷமான செய்திகள் அப்படிங்கிறது உங்களுக்காக காத்திருக்கும். ஆனா அது கைக்கு வரத்துக்கு இன்னொரு ரெண்டு மூணு நாட்கள் ஆகும் அப்படிங்கிற மகிழ்ச்சியான செய்தி. அப்போ எல்லாருக்கிட்டையும் இப்படி ஒரு சந்தோஷமான விஷயம் நடந்துருச்சுன்னு சொல்றதுக்கு நம்ம வாய் நம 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 நமங்கும். அப்புறம் இந்த happy birthday, happy wedding day, happy day அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள்லாம் வாழ்த்துக்கள் வந்த வண்ணமும் வாழ்த்துக்கள் பரிமாறின வண்ணமும் கேளிக்கை வாடிக்கை விருந்து வெளியில போய் சாப்பிடலாமா, வேண்டாங்க செலவாயிடும், இருக்கிற இடத்துல இருந்தே பார்த்துப்போம் அப்படின்னு செலவை சுருக்கிற தருணம். சந்திரனே கேதுகிட்ட சுருங்கி தான் போறாரு, அப்புறம் நீங்களும் சுருங்கி தானே போகணும். துலாம் ராசி நேயர்களே, வரவு செலவுல தான் சுருங்குவீங்களே தவிர மனதளவுலையோ உடல் அளவுலையோ கசங்கியும் போக மாட்டீங்க, சுருங்கியும் போக மாட்டீங்க. அப்போ எதிரிகளுக்கு சவால் விட்டு காரியங்கள் செய்ய வேண்டிய அமைப்பு துலாம் ராசி நேயர்களுக்காக. அடுத்து இருக்கிற விருச்சிகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் விடா முயற்சி, விஸ்வரூப வெற்றி அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். வெற்றி விழானா விழா, அப்படி ஒரு விழானா பார்த்துக்கங்களேன். அப்ப வெற்றி வெற்றி செய்தி அப்படிங்கிறது தொடர்ந்து வந்த வண்ணம் இருக்கும். ஒன்னே ஒண்ணு, இந்த மாதிரி வெற்றி செய்தியெல்லாம் வந்துருச்சுன்னா என்னால தானா, எனக்கு தானா, நான் தானா அப்படின்னு இந்த I am ஐ அப்படிங்கிற மாதிரிலாம் வந்துட்டீங்கன்னா மாட்டிக்க போறது நீங்க தான். ஜோதிடத்துல ஜோதிடத்துல பாவத்திற்கு விமோச்சனம் உண்டு, சாபத்திற்கு விமோச்சனம் உண்டு, சாப விமோச்சனம் உண்டு, பாவ விமோச்சனம் உண்டு. ஆனா அகம்பாவத்திற்கோ ஆணவத்திற்கோ நான் எனும் தலைகணத்திற்கோ விமோச்சனம் கிடையாது. என்ன பாத்தியா எனக்கு என்ன, இதுக்கு மட்டும் சொல்லு அதுக்கு மட்டும் சொல்லு அப்படின்னா அதுக்கு எங்கிட்டே விட கிடையாது விருச்சிகராசி நேயர்களே. அப்போ கொஞ்சம் இந்த நான் என்னும் அகந்தையை ஒதுக்கி வச்சுட்டு என்னையினால பார்த்தால், அதே மாதிரி எவ்வளோ பெரிய ஆளா இருந்தாலும் யானைக்கும் அடிசறுக்கும்ங்கிறத விருச்சிகராசி நேயர்கள் மனசுல வச்சுக்கணும். இந்த நக்கீரருக்கு டிஸ்டன்ட் ரிலேட்டிவ், இந்த எட்டப்பனுக்கு டிஸ்டன்ட் ரிலேட்டிவ், சார் எட்டப்பனுக்கு ரிலேஷன் கேள்விப்பட்டிருக்கேன், அதுனா நக்கீரருக்கு ரிலேஷன். இந்த குறை பேசுறது தான், அடுத்தவங்களை எப்ப பார்த்தாலும் குறை பேசிக்கிட்டு மதிக்காம இருந்தா மாட்டிக்க போறது நீங்களா தான் இருக்கும். அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சுபம், சுபிக்ஷம், சந்தோஷம்.
அன்புக்குரிய துணை கிட்ட இருந்து ஏகோபித்த ஆதரவு. Tension, back to back appointments, meeting, நான் கடமை வீரன், நான் கடமை வீராங்கனை அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள்லாம் இருக்கும். இரு கடமையும் தோளில் சுமந்து வந்திருக்கிறேன் அப்படின்னு இந்த பசங்களெல்லாம் ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்குள்ள சொப்பா வீடே ரணகலமாயி போர்க்களமாயி அதை எடுத்து இதை எடுத்து இதை எடுத்து அதை எடுத்து இந்த பக்கத்து வீட்டு பிள்ளைங்க எல்லாம் கிளம்புறதுக்குள்ளவே நம்ம வீடு ரெண்டாயிடுதுன்னா பாத்துக்கங்களேன். அப்ப எய்த்து வீட்டு பிள்ளைங்க கிளம்புறத பார்த்தா நாலாயிடுது சார், ஒன்றும் சொல்ல முடியல சார், எல்லாம் வீச்சு வீச்சுன்னு கத்துறாங்க, வாழ் வாழ்னு கத்துறாங்க, காது ரெண்டும் கேட்க முடியல. இந்த காலத்துல குழந்தைகள் பொறுப்பில்லாம இருக்காங்கங்கிற ஒரு நினைப்பு தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். விளையாட்டுத்தனமா இருக்காங்க, ரொம்ப எலக்ட்ரானிக் கேம்ஸோட ஓரியன்டா இருக்காங்கங்கிற வருத்தம்லாம் நிறைய இருக்கும். உங்களுக்கு எலக்ட்ரானிக்ஸ் பிடிக்காது, உங்களுக்கு இந்த வீடியோ கேம் இதெல்லாம் பிடிக்காது. ஆனா இப்ப இருக்கிற குழந்தைங்க அதை தானே ரொம்ப விரும்புறாங்க. என்ன பண்றது, கொஞ்சம் சகிப்புத்தன்மை அப்படிங்கிறது தனுசு ராசி நேயர்களுக்காக தேவை. சுபத்துவமான செய்திகள், சுபிக்ஷமான செய்திகள், கோவில் வழிபாடுகள், பிரார்த்தனைகள், எல்லா தெய்வங்களுடைய வழிபாடுகள், குல தெய்வங்களுடைய அரவணைப்பு அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு இருக்கும். அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ஆஹ் இந்த விடா கண்டேன் கொடா கண்டேன், நீ தரமாட்ட நான் வரமாட்டேன் அப்படின்னு ஏறி உக்காரு, ஊரை விட்டு போகமாட்டேன் நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் கொஞ்சம் இழுத்து பிடிச்சிக்கிட்டு தான் ஓடும். மூடு ஸ்விங் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு இருக்கும். கொஞ்சம் மதிப்பு மரியாதை கௌரவம் இப்படியே வாழ்ந்துட்டோம் சார், அதை காப்பாற்றணுங்கிறதுக்காக தான் இவ்வளோ பாடுபடுறோம், சொன்ன வார்த்தையை நிறைவேற்றிட்டா போதும், லாப நஷ்டம்லாம் நான் பார்க்கல, ரொட்டேஷன் ஆனால் போதும், வியாபாரம் நடந்தா போதும், வேலைக்கு நல்லபடியா போயிட்டு வந்துட்டா போதும் அப்படின்னு கழுவுற மீன்ல நழுவுற மீனா இருக்க வேண்டிய அமைப்பு மகர ராசி நேயர்களுக்காக உண்டு. வட்டி வரி வாய்தா இதோடெல்லாம் குஸ்தி போட வேண்டிய தருணங்கள் பெரிய அளவுக்கு இருக்கும். கொஞ்சம் பொருளாதாரம் தொய்வுடனே காணப்படும். இந்த சலங்கை ஒளி படத்துல கமலஹாசன் கேணி மேல ஆடின மாதிரி கொஞ்சம் இங்கிட்டும் அங்கிட்டும் ஆட்டம் அப்படிங்கிறது பொருளாதார அடிப்படையில மகர ராசி நேயர்களுக்காக இருக்கும். விட்ட குறை தொட்ட குறை என்ன குறை, அதான் பற்றாக்குறை. அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்து குறுக்கு வழிகள் வேண்டாம். அதே மாதிரி இந்த விளையாட்டில் நிதி இழப்பு அபாயம் உள்ளதும்பாங்க, ஏதாவது ஒரு ஹிடன் கண்டிஷன் சொல்லுவாங்க, ஏதாவது ஒரு ஆஃபர் அப்படிம்பாங்க, உடனே நம்பிலாம் ஏமாந்துடாதீங்க. அதுலேயும் ஏதாவது ஒரு சிக்கல் இருக்கும், அதுல விலையும் இதுல சேர்த்து தான் வச்சிருப்பாங்க. இதெல்லாம் பார்த்து மயங்கிட்டீங்க அப்படின்னா விரயம், செலவு, அலைச்சல் அப்படிங்கிறது இருக்கும். அதே மாதிரி எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் உபகரணங்கள் மக்கர் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். இரும்பு பொருட்களில் மோதிக்கொள்ளக்கூடிய பிராப்தம் அப்படிங்கிறது கும்பராசி நேயர்களுக்காக இருக்கும். உங்க ராசியில வீட்டில் இருக்கிற சனி பகவான் பெரிய அளவுக்கு சோதனைகளையும் துயரங்களையும் துன்பங்களையும் கஷ்டங்களையும் மன கஷ்டங்களையும் உங்களுக்கு அங்கீகாரம் இல்லாத நிலையும் பெரிய அளவுக்கு கொண்டு வந்து தான் சேர்ப்பார். மனோதிடம்ங்கிறது தான் ஜோதிடம். தைரியம் பண்ணிக்கணும், நமக்கான நேரம் வர வரைக்கும் காத்திருக்கணும். டைம் சரியில்லை, நாள் சரியில்லை, அப்ப இருக்கிறது தெரியாம இருந்துடுறது கும்பராசி நேயர்களுக்கு நன்மை தரும். ஓரளவுக்கு டீசெண்டா பண்ணுங்க. கேலி கிண்டல் விமர்சனங்களுக்கு பதில் சொல்லிட்டு இருக்காதீங்க. நடப்பது நாராயணன் செயல் அப்படின்னு வேடிக்கை பாருங்க. நீங்க வேடிக்கை பாருங்க, விருந்துல உட்காராதீங்க. அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எல்லாம் தெரிஞ்ச மாதிரி கை தூக்கிட்டீங்க, உங்க தலையில பொறுப்பை வச்சுட்டாங்க. இந்த குருவி தலையில பனங்காய வச்ச மாதிரி பொறுப்பை சுமக்க முடியாத சார் பாரம் ரொம்ப ஜாஸ்தி, நீங்களா ஆசைப்பட்டு ஏத்துக்கிட்ட பாரம்.
இந்த பதவி ஒரு மூழ்கிடம்னு தெரிஞ்சேதான் போய் தலையை கொடுத்தீங்க, அண்டை கொடுத்தீங்க, மண்டையை கொடுத்தீங்க. நீங்க தானே சுமந்தாகணும். அதே சமயம் இதுல வெற்றி அடைந்தாலும் நீங்களே, இதில் தோல்வி அடைந்தாலும் நீங்களே. ஒரு கை பார்த்துருவோம் அப்படின்னு வீரமா மீசையை முறுக்க வேண்டிய தருணங்கள் மீனராசி நேயர்களுக்காக உண்டு. வீராங்கனைகளும் தனது வெற்றி கூந்தலை வேகமா முடிய வேண்டிய தருணங்கள் மீனராசி நேயர்களுக்காக இருக்கும். Smooth sea never makes a good captain. அப்போ இன்னைக்கு கடல்ல அலை அதிகமா இருந்தாதான் உங்க திறமை என்னன்னு தெரியும் மீனராசி நேயர்களே. உங்க திறமைய அள்ளி அண்டாவுல கொட்ட வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். பேச்சு பிரமாதமா இருக்கும். மூச்சை போட்டு பேச வேண்டிய தருணங்கள் உங்களுக்காக இருக்கும். காரியங்கள் ஜெயமாக வேண்டிய அமைப்பு. ஒரு அலைச்சலுக்கும் அவஸ்தைக்கு பிறகு போராடி வெற்றி பெற வேண்டிய, போராடி வெற்றி களம் காண வேண்டிய அமைப்பு மீனராசி நேயர்களுக்காக உண்டு. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாள் அமையணும்னு நான் மானசீக குருவான்னு நினைக்கிறேன் ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து, ஸ்ரீரங்கத்துல இருக்க ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து, உறையூர் வெக்காளியம்மனை பிரார்த்தனை செய்து உங்களிடம் விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
வெறும் இருபத்தொன்பது ரூபாயில் ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட எட்டு டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என இருபத்தி ஒன்பது ரூபாயில் மூன்று மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.